ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவையே. என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவையே. பாடு ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. பாடு ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, என்றும் ஓசன்னா ஓசன்னா. ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவையே. என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவையே. ரட்சிப்பை ஈந்தார், கிருபையை பொழிந்தார், வாக்குத்தத்தம் செய்தார், நிறைவேற்றி முடித்தார். நீயும் கரங்களை தட்டி துதித்துக் கொண்டீரு, நீயும் கரங்களை தட்டி துதித்துக் கொண்டீரு. ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவாயே. என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவாயே. பாடு ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, என்றும் ஓசன்னா ஓசன்னா. பாடு ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா, என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. கட்டுகளை அறுத்தார், சாபங்களை முறித்தார், வேதனையை மாற்றினார், வியாதியை விலக்கினார். நீயும் கரங்களை உயர்த்தி துதித்துக் கொண்டீரே, நீயும் கரங்களை உயர்த்தி துதித்துக் கொண்டீரே. ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம், ராஜாதி ராஜாவாம் இயேசுவாயே.
என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம். ராஜாதி ராஜாவாம் இயேசுவாயே. பாடு ஓசன்னா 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 என்றும் ஓசன்னா ஓசன்னா. பாடு ஓசன்னா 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 என்றும் ஓசன்னா ஓசன்னா. சத்துருவை மீதித்தார், எதிரி அடங்கினான், இயேசுவை ஜெயித்தார், ராஜரீகம் செய்கிறார். திரும்ப பாடுவோம். சத்துருவை மீதித்தார், எதிரி அடங்கினார், இயேசுவை ஜெயித்தார், ராஜரீகம் செய்கிறார். நீயோ கரங்களை அசைத்து துதித்துக் கொண்டீரு, நீயோ கரங்களை அசைத்து துதித்துக் கொண்டீரு. ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம். ராஜாதி ராஜாவாம் இயேசுவாயே என்றும் ஓயாமல் துதிப்போம், காலமெல்லாம் பாடுவோம். ராஜாதி ராஜாவாம் இயேசுவாயே. பாடு ஓசன்னா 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 என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. பாடு ஓசன்னா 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 என்றும் ஓசன்னா ஓசன்னா. பாடு ஓசன்னா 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 என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. பாடு ஓசன்னா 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 என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. பாடு ஓசன்னா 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 என்றும் ஓசன்னா ஓசன்னா. பாடு ஓசன்னா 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 என்றும் ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா.
இயேசு ராஜாதி ராஜனாக கர்த்தாதி கர்த்தனாக இன்றைக்கு அவர் இருக்கிறார். ஒரு நாள் வந்து ஆளவே போகிறார். இன்றைக்கு நம்முடைய உள்ளங்களை ஆண்டு கொண்டிருக்கிறார், நம்முடைய ஆண்டவராக இருக்கிறார். ஆனால் இந்த ராஜா சிலுவையில் மரித்து தான் மீட்பை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு அன்றைக்கு விளங்கவில்லை. அதனால தான் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை யூதர்கள் கூட. மேசியா எப்படி சிலுவையில் மரிப்பார்? பட்டயத்தை கொண்டு இராணுவத்தை கொண்டு எங்களுக்கு மீட்பை ஏற்படுத்துவார். உலக பிரகாரமான ஒரு அதிகாரம், அதை வச்சு தான் செய்வார்னு நினச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா எவரும் எதிர்பாராத ஒரு மெத்தடை யூஸ் பண்ணுறார் ஆண்டவர். சிலுவை, அதில் மரணம், ரத்தம் சிந்துதல், அங்கே மரிப்பது, அதன் மூலமாக உலகம் முழுவதற்கும் பாவ மன்னிப்பு அறிவிக்கப்படும்படியாக அப்பேற்பட்ட ஒரு ரட்சிப்பை கர்த்தர் ஏற்படுத்துகிறார். அதுதான் பவுல் உலகமெங்கும் பிரசங்கித்தார். போகிற இடத்தெல்லாம் பழைய ஏற்பாட்டை எடுத்து பழைய ஏற்பாடு முழுக்க அதுதான் சொல்லுது, சிலுவையில் மரித்து தான் ரட்சிப்பை உண்டு பண்ணுவார் மேசியா. அதை நீங்கள் பார்க்காம விட்டுட்டீங்க, புரிஞ்சு கொள்ளாமல் விட்டு, ஏன்னா அவரே விட்டுட்டார். பிறகு தான் தெரிந்து கொண்டார். இன்றைக்கு இயேசுவினுடைய மரணத்தை ஆகவே தான் ரொம்ப பெருசாக நினச்சி இந்த வாரம்லாம் இந்த புனித வெள்ளி இதெல்லாம் நாம் பெருசாக நினச்சி அதை அனுசரிக்கிறோம். ஏனென்றால் அவர் சிலுவையில் மரிக்கலைன்னா ஒன்றுமே கிடையாது. சிலுவையில் மரித்ததன் மூலமாக தான் எல்லாமே உண்டாயிருக்கிறது. அப்படி வந்த ராஜா இவர். எவரும் புரிந்து கொள்ள முடியாத விதத்தில் வந்த ராஜா. ஆமென். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ராஜாதி ராஜனாய் கர்த்தாதி கர்த்தனாய் நீர் இன்றைக்கு எங்களுக்கு இருக்கிறீர், எங்கள் உள்ளங்களை ஆளுகிறீர், அரசாளுகிறீர். இந்த உலகத்தின் அதிபதி எங்களை ஆளுவதில்லை, அவனுடைய பிடியிலிருந்து, அதிகாரத்திலிருந்து எங்களை விடுவித்திருக்கிறீர். எங்கள் ஆண்டவர் நீர், எங்களை ஆளுகிறவர் நீர். நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறோம், மீட்கப்பட்டிருக்கிறோம். கல்வாரி சிலுவையின் மூலமாய் எங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாயிருக்கிறது என்பதையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு, பாராட்டுவதற்குரிய அப்படிப்பட்ட ஒரு மனதை எங்களுக்கு தருவீராக. வெளிச்சத்தை கட்டளையிடுவீராக. இப்படிப்பட்ட அறிவை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தருவீராக. சிலுவையை மேன்மையாக எண்ண, சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றை குறித்து நான் மேன்மை பாராட்டாது இருப்பேனாக என்று பவுல் சொன்னது போல நாங்களும் அப்படியே வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. கல்வாரி சிலுவை எங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பதிலாக இன்றைக்கு இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மரணம் எங்களுடைய வாழ்வாய் இருக்கிறது, ஜீவனாய் இருக்கிறது என்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதையெல்லாம் இன்றைக்கு புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. இன்றைக்கு அநேகர் அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு கிறிஸ்துவே பதில், கிறிஸ்துவின் சிலுவை பதிலாக இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளட்டும். உம்மண்டையில் திரும்பட்டும், உம்மை நோக்கி பார்க்கட்டும்.
கம்பத்திலே தூக்கப்பட்ட சர்ப்பத்தை நோக்கி பார்த்து அவர்கள் வாழ்வடைந்தார்கள் என்று எழுதியிருக்கிறது. அதுபோல சிலுவையில் தூக்கப்பட்ட இயேசுவை இன்றைக்கு நோக்கி பார்த்த அநேகர் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் வெற்றியும் வாழ்வையும் பாவ மன்னிப்பையும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளட்டும். உமக்கே எல்லா கனம் மகிமை துதி ஸ்தோத்திரத்தை எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென்.
அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் என்னாலுமே பாடியே போற்றிடுவேன். பரமனை ஸ்தோத்தரிப்பேன், பாடியே போற்றிடுவேன், பரமனை ஸ்தோத்தரிப்பேன். அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் என்னாலுமே பாடியே போற்றிடுவேன். பரமனை ஸ்தோத்தரிப்பேன், பாடியே போற்றிடுவேன், பரமனை ஸ்தோத்தரிப்பேன். ஜீவன் உள்ளவரை இயேசு எந்தன் மெய்ப்பர், கவலை எனக்கு இல்லையே. புல்லுள்ள இடங்களிலும் அமர்ந்த தண்ணீரண்டையும் என்னை நடத்தி செல்லுவார். ஜீவன் உள்ளவரை இயேசு எந்தன் மெய்ப்பர், கவலை எனக்கு இல்லையே. புல்லுள்ள இடங்களிலும் அமர்ந்த தண்ணீரண்டையும் என்னை நடத்தி செல்லுவார். காலம் மாறினாலும் பூமி அழிந்தாலும் இயேசு என்றும் மாறிடார். காலம் மாறினாலும் பூமி அழிந்தாலும் இயேசு என்றும் மாறிடார். எந்தன் நேசரே என் அடைக்கலமானவர், போக்கிலும் வரத்திலும் என்னை கரம் பற்றி நடத்துவார். எந்தன் நேசரே அடைக்கலமானவர், போக்கிலும் வரத்திலும் என்னை கரம் பற்றி நடத்துவார். அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் என்னாலுமே பாடியே போற்றிடுவேன். பரமனை ஸ்தோத்தரிப்பேன், பாடியே போற்றிடுவேன், பரமனை ஸ்தோத்தரிப்பேன். உலர்ந்த எலும்புகளை உயிர்க்க செய்தவரே உமக்கு நிகரே இல்லையே. சிவந்த சமுத்திரத்தை இரண்டாய் பிளக்கச் செய்து என்னை நடத்தி செல்லுவீர். உலர்ந்த எலும்புகளை உயிர்க்க செய்தவரே இல்லையே. சிவந்த சமுத்திரத்தை இரண்டாய் பிளக்கச் செய்து என்னை நடத்தி செல்லுவீர். நல்ல தேவனின் வல்ல வார்த்தைகளால் எந்த வாழ்வு மலரும். நல்ல தேவனின் வல்ல வார்த்தைகளால் எந்த வாழ்வு மலரும். எந்தன் தேவனே என் பரிகாரமானவர், புதிய கிருபைகள் அனுதினமும் தருபவர். எந்தன் தேவனே என் பரிகாரமானவர், புதிய கிருபைகள் அனுதினமும் தருபவர். அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் என்னாலுமே பாடியே போற்றிடுவேன். பரமனை ஸ்தோத்தரிப்பேன், பாடியே போற்றிடுவேன், பரமனை ஸ்தோத்தரிப்பேன். வான சேனைகள் சூழ எக்கால சத்தம் முழங்க மேகம் மீதினில் ஒரு நாள் மாசற்ற ஜோதியாக மகிமை ராஜனாக மணவாளன் வந்திடுவார். வான சேனைகள் சூழ எக்கால சத்தம் முழங்க மேகம் மீதினில் ஒரு நாள் மாசற்ற ஜோதியாக மகிமை ராஜனாக மணவாளன் வந்திடுவார். ஆயத்தமாயிடுவேன் அன்பரை சந்தித்திட பரிசுத்த கூட்டத்தோடு. ஆயத்தமாயிடுவேன் அன்பரை சந்தித்திட பரிசுத்த கூட்டத்தோடு. அந்த நாள் சமீபமே, என் இதயம் பூரிக்குதே. செல்வேன் அன்பருடன் வாழ்வேன் நித்தியமாய். அந்த நாள் சமீபமே, என் இதயம் பூரிக்குதே. செல்வேன் அன்பருடன் வாழ்வேன் நித்தியமாய். அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் என்னாலுமே பாடியே போற்றிடுவேன். பரமனை ஸ்தோத்தரிப்பேன், பாடியே போற்றிடுவேன், பரமனை ஸ்தோத்தரிப்பேன். அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் என்னாலுமே பாடியே போற்றிடுவேன். பரமனை ஸ்தோத்தரிப்பேன், பாடியே போற்றிடுவேன், பரமனை ஸ்தோத்தரிப்பேன். ஆமென். ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், முழு உள்ளத்தோடு உம்மை ஆராதிப்பேன். அதிசயரே, மாவல்லவரே, மகிமைக்கு நீர் பாத்திரரே. ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பேன் உம்மை. எல்லாரும் ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், முழு உள்ளத்தோடு உம்மை. அதிசயரே மாவல்லவரே, மகிமைக்கு நீர் பாத்திரரே, ஆராதிப்பேன் உம்மை, ஆராதிப்பேன் உம்மை. நீதிபரரே பரிசுத்தரே, செம்மையானவைகள் உந்தன் பாதைகள் போற்றி புகழ்வே இயேசுராஜனே, தேவாட்டு குட்டியே உம்மை ஆராதிப்பே. முழு உள்ளத்தோடு உம்மை ஆராதிப்பே. அதிசயரே மாவல்லவரே, மகிமைக்கு நீ பாத்திரரே, ஆராதிப்பேன் உம்மை, ஆராதிப்பேன் உம்மை. நீதிபரரே பரிசுத்தரே, செம்மையானவைகள் உந்தன் பாதைகள் போற்றி புகழ்வே இயேசுராஜனே, தேவாட்டு குட்டியே உம்மை ஆராதிப்பே, ஆராதிப்பே, முழு உள்ளத்தோடு உம்மை ஆராதிப்பே. அதிசயரே மாவல்லவரே, மகிமைக்கு நீ ஆராதிப்பேன் உம்மை, ஆராதிப்பேன் உம்மை, ஆராதிப்பேன் உம்மை, ஆராதிப்பேன் உம்மை. உந்தன் முன்பாய் பணிந்து வணங்கியே தொழுவோம். துதியின் கீதம் இசைக்க அல்லேலூயா என்றொலிக்க. ஹல்லேலூயா, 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 ஆமென். ஹல்லேலூயா, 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 ஆமென். உந்தன் முன்பாய் பணிந்து வணங்கியே தொழுவோம். துதியின் கீதம் இசைக்க அல்லேலூயா என்றொலிக்க. ஹல்லேலூயா, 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 ஆமென்.
Hallelujah. Hallelujah. Amen. Hallelujah. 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 Amen. Hallelujah. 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 Amen.